ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை கோவை மாவட்ட பார்வை இழப்பு சங்கத்தின் ஆதரவுடன் இணைந்து பாலமலை சாலை நம்பர் ஒன் நாயக்கன்பாளையத்தில் ஸ்ரீ கரி வரதராஜ பெருமாள் மண்டபத்தில் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு கிழக்கு ரோட்டரி சங்க தலைவர் ராஜ் சித்தார்த் தலைமையில் சங்க செயலாளர் கார்த்திக் நரேன், முன்னாள் தலைவர்கள் ரமேஷ்குமார், ஸ்ரீனிவாசன், மனோகரன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சின்னராஜ், ரோட்டரி மாவட்ட துணை ஆளுநர் ராமசாமி மற்றும் கிழக்கு ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு முகாமை சிறப்பாக நடத்தினார்கள். முகாமில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் பங்கேற்று சங்கரா கண் மருத்துவ குழுவினரால் பரிசோதிக்கப்பட்டனர். அதில் இருபத்தைந்து பேர் இலவச கண்புரை அறுவை சிகிச்சைக்காக தேர்வு செய்யப்பட்டு சங்கரா கண் மருத்துவமனைக்கு அவர்களது பேருந்தில் அழைத்துச் செல்லப்பட்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை கண் மருத்துவ முகாம் தலைவர் ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் ரமேஷ்குமார், முகாம் உதவி தலைவர் ரொட்டேரியன் முன்னாள் தலைவர் ஸ்ரீனிவாசன் மற்றும் சங்கரா கண் மருத்துவமனையின் நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
சங்கரா மருத்துவமனையிலிருந்து வருகை புரிந்துள்ள மருத்துவர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் நமது ஊராட்சி மன்றத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம கலந்து ஏதாவது ஒரு மருத்துவ முகாம் நடக்குமா, அந்த முகாமுடைய
முகாம்களை ஒவ்வொரு கிராமத்திலையும் நடத்துவது என்று முடிவு செய்து கடந்த நான்கு வருடங்களாக தொடர்ச்சியாக சங்கரா கண் மருத்துவமனையுடன் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது நான்காவது முகாம். உங்களுடைய இந்த கிராமத்தினுடைய இந்த கிராமத்தை சுற்றியுள்ள
கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இந்த கண் மருத்துவ முகாமுக்கு.
எல்லோத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை சார்பில் இணைந்து சார்பில் சார்பில் இணைந்து நடக்கும் இன்று கண் மருத்துவ ஆலோசனை முகாம் இங்கு பாலமலை ரோட்டில் இருக்கும் நாயக்கம்பாளையம் ஊராட்சி மன்றத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த கேம்ப் பார்த்தீங்கன்னா ஐ கேம்ப் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். ஐந்தாவது முறை ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே ப்ளஸ் நாயக்கம்பாளையம் சுற்றி இருக்கிற எல்லா கிராமப்புறம் பஞ்சாயத்து எல்லாரும் கிட்ட ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு இருக்கிற மக்களுக்கு இந்த கேம்ப் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் இங்கே இந்த இந்த இடத்துல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து நானூறு பேர் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் கேட்ராக்ட் சர்ஜரி அது இல்லை யார் யார் அதுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு எடுத்துட்டு இப்போ நம்ம சங்கம் சார்பில் இலவச கேட்ராக்ட் சர்ஜரி சங்கரா மருத்துவமனை மூலம் இலவச கேட்ராக்ட் சர்ஜரியும் பண்ணிடுறோம் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு வந்து அந்த ஸ்க்ரீனிங் முடிச்சுட்டு அப்புறம் கேட்ராக்ட் சர்ஜரி வந்து இன்னொரு நாள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நாங்களே கூட்டிகிட்டு போய் சர்ஜரி முடிச்சுட்டு மறுபடியும் திருப்பி வந்து இங்கே விடுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு இரநூறு முந்நூறு கேட்ராக்ட் சர்ஜரி நாங்கள் பண்ணியிருக்கிறோம் கிளப் மூலியமாக. நாங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் பயன்பட்டுருக்குறாங்க.